வணக்கம் நண்பர்களே, 26க்கு தேர்தலுக்கு இப்போ களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு பக்கம் இவங்க அதெல்லாம் மறைக்கிறதுக்காக அண்ணாமலை டேரெக்டாக ஃபைட்டுக்கு வராங்க. ஏன்னா அண்ணாமலை சொன்ன பற்றி ஏதாவது கூறும்போது அந்த வாக்குவாதம் போது வேறெல்லாம் மறைஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாமே இந்த அமைச்சர்களோட லிஸ்ட்ல எல்லாம் அடுத்தடுத்து இப்போ கூடி பாருங்கள், செந்தில் பாலாஜி தான் எப்படி பதவி ஏற்ற அப்படின்னு பதவியை வச்சு போகலைன்னா அவங்க அந்த கேன்சல் பண்ணிடுவாங்க பெயிலை. அப்படி ஒரு நிலைமைக்கு சுப்ரீம் கோர்ட்டே கேட்குறாங்க. பொன்முடி தெரியும் உங்களுக்கு, அவர் பொண்டாட்டியோடு போயிருந்து இப்போ அது வெளியில் ஜாமீனில் தான் வந்து மந்திரியாக இருக்குது அப்படி கேஸ் இருக்குது. சில பேர் எப்படி அந்த கேஸில் சிலதெல்லாம் சாட்சியை கலைச்ச மாதிரி எதாக இருந்தாலுமே இருக்குது. இப்போ ஒத்துருத்து இருக்குது அனிதா ராதாகிருஷ்ணன் உட்பட. அப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்க டெல்லினா, இப்போ வந்து இந்த சாராயம் பயங்கரமாக பெருகிட்டு இருக்கு. அன்றைக்கி எதிர்கட்சியாகவும் பேச்சு பேசினார். அதே மாதிரி தான் இப்போ அரசு ஊழியர்களுக்கும் எல்லாம் அது பண்ணுற பழைய பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர முடிய முடியாது சொன்னாங்க, வாக்குறுதி போட்டு இப்போ அவங்க எகென்ஸ்டாக இருக்காங்க. நீ சமாதானம் நீ பேசினாலும் அடுத்தடுத்து போராட்டம் கொண்டு வருவாங்க. இவங்க சமாதான ஆள் அமைச்சர் பேசி என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். பட் 4 வருஷமாக பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு பண்ணால் இப்போ சமாதானம் பேசினா அவங்க ஏற்றுப்பாங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு சில, அதாவது பழைய பென்ஷன் ஸ்கீம்னால் பழைய பென்ஷன் ஸ்கீம் கொண்டுறதுக்குள்ள அந்த அமௌண்ட்டெல்லாம் இது வரைக்கும் கட்டின மாதிரி தெரியல. அதே 10,000 கோடிக்கு மேலே சொல்கிறாங்க ஏடிஎம்கே பீரியட்லேருந்தே. ஸோ அதெல்லாம் வந்து கான்ட்ரிபியூஷன்லாம் எங்கே கட்டணுமோ அது பண்ண மாதிரியே தெரில. அதில் ஏதாவது இருக்குதா அப்படியே இதெல்லாம் இருக்குது. அது இனிமேல் நடைமுறை பண்ண முடியுமா? அது அப்போ கமிட்டி போடுறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ இது வருஷம் இத்தனை நாள் வருஷம் என்ன பண்ணாங்க கேட்குறாங்களா அரசு ஊழியர்கள்? ஸோ ஒரு பக்கம் டீச்சர்ஸ் போராட்டம், நர்ஸு, இது மாதிரி ஒரு பக்கம் பூரா போயிட்டுருக்குது. சத்துணவு அமைப்பாளர் உட்பட எல்லாம் இவங்க தான் சொன்னாங்க. எல்லாம் சொல்லிவிட்டு எல்லாமே பின்வாங்க. பணம் இல்லை. காரணம் கடன் வாங்கி கொள்ளையடிக்கிறதுக்கே இப்போ 5 லட்சம் சொல்லி அவங்கள சொல்லிட்டு வந்து மறுபடியும் 5 லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு. ஒரு பக்கம் பார்த்தா எதாவது தொட்டிலே கஞ்சா செடிலாம் வளர்க்குறானு பசங்க, கல்லூரி பசங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. போதைப் பொருள் நடமாட்டம், பெண்கள் சொல்லிகிட்டே தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சீர்கெட்ட ஆட்சியை சீர்தூக்கி பார்த்து மக்கள் அப்போ என்ன பண்ணுறான், பெண்கள் ஓட்டு வராதுன்னு 300 பூத்து 300 பேர் பூத்தில் 1300 பெண்களுக்காவது பூத்தில் மறுபடியும் அந்த பொய்யான வாக்குறுதி சொல்லியாச்சு. மறுபடியும் கொடுத்தாலும் மக்கள் ஏமாற மாட்டான், கரெக்டாக இருக்கும். அரசு ஊழியர் குறிப்பாக சொல்லலாம். சொல்லிட்டா ஒருத்தர் மட்டும் இல்லையா, கொடுத்த குடும்பமே இருக்குது, ரைட்டு. அப்போ மறுபடியும் ஒரு ஏதா ஏழை பண்ணுறதுக்கு மறுபடியும் இந்த குக்கர் கிக்கரை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு பக்கம் இப்போ இந்திய எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி இப்போ கையில் எடுக்கிறாங்க. இந்திய எதிர்ப்பு இப்போ இந்தியெல்லாம் வந்து இப்போ ஃபோன்லேயே நீங்கள் படிக்கலாம், வீடியோ இருக்குது, இல்லை அந்த டிரான்ஸ்லேஷன் போட்டாலே தமிழ் டு இந்தியெல்லாம் வந்துடும். இந்த பழைய காலம் கிடையாது. கட்சி இது வேணால் பழசு, பழைய கொள்கை, அந்த செல்லரிச்சு போன இதில் இருக்கலாம், இப்போ எல்லாம் இருக்குது. அதனால் அதெல்லாம் இனி எடுபடுமா?
அறியாது. அப்போ அது மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறது, ஒரு பக்கம் தமிழுங்கிறது, தமிழில் வழக்கமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ இந்தி மொழி வந்து தமிழ் அழிஞ்சுங்க. அது இந்தி மொழி வராமையே இப்போ இல்லாமையே ஒருத்தனுக்கு ஆங்கிலமும் பேச தெரில, தமிழும் உருப்படி எழுத தெரில. அந்த லட்சத்தில் 50 லட்சம் பேர் இருக்கான். புரியுதுங்களா? மற்ற மொழியெல்லாம் ரீஜனல் மொழி இருக்குது, ஹிந்தி இருக்குது எல்லா ஸ்டேட்லேயும். இவனுக்கு பண்ண கூத்தில் ஹிந்தியும் அந்த 50 லட்சம் பேர் படிக்க முடியல, காசு கொடுத்து படிக்காத விட்ருங்க. அவங்க இவனுக்கு அவன் அவன் வச்சுருக்கான் ஸ்கூலு. இவனுக்கு இங்கிலீஷும் பேச தெரில, தான் தாய்மொழியை தப்பு இல்லாமல் எழுதவும் தெரில. அந்த லட்சணத்தை வச்சுருக்கானு. அதான் பெரியதாக சொல்லிட்டாரு காட்டு மிராண்டின்னு. இப்படிப்பட்ட கூட்டம் இந்த கூட்டம். ஸோ இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும் அந்த டாஸ்மாக்கெல்லாம். ஏன்னா இவெல்லாம் வந்து கல்லூரி வச்சுட்டுருக்கான், சாராயெல்லாம் வச்சுட்ருக்கான். இது ரெண்டும் கல்லூரிலையும் வச்சு ஸ்கூல் வச்சுருக்கனால அதுலேயும் பிரச்சனை, டாஸ்மாக் பிரச்சனை. டாஸ்மாக் போகணும், உருப்படியாக நவோதயா பள்ளி மாதிரிலாம் வரணும்னா இவனு ரெண்டு திராவிடமும் இருக்கக்கூடாது, இங்கே தூக்கி எறியப்படணும். அப்போது அது அப்போ தான் உங்களுக்கு வரும். ரெண்டாவது, இனிமேலாம் கடனாகி போனதெல்லாம் டபுள் இன்ஜின், மேலே எங்கேயும் ஒரே ஆட்சி இருக்கணும்னா அது காங்கிரஸ் அழிஞ்சு போச்சு, பாஜக மேலே இங்கேயும் இருந்தால் தான் இது நடக்கும் ஸ்மூத்தாக கல்வி. ஏன்னா அவங்களுக்கு சாராயம் தேவையில்லை, ஸ்கூலும் இல்லை, கரெக்டாக இவர் சொன்ன மாதிரி போகும். அதான் அதில் குறிப்பிட்றாரு. ஸோ இப்போ டெல்லி ஃபார்முலா இங்கே எடுத்து அங்கே கொடுத்தா 2500 கொடுக்க போகிறாங்க மார்ச் 8 மகளிர் தினத்தில். அந்த மாதிரி அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் அண்ணாமலை, எல்லாம் பார்த்துட்டு 2500 அதுக்கு மேலேயா இவங்களால தர முடியாது. ஏன்னா ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இங்கே இது பண்ணால் தான் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி தருவாங்க. அப்போது ஊழல் இல்லாமல் தான் சொல்லிட்டார்ல, 90,000 கோடி நீ ஊழல் பண்ணுற வருஷத்துக்கு அதை நான் கொடுத்துட்டு போகிறேன் அப்படிங்கிறது. அதையும் பண்ணி மக்கள் கொடுக்கணும். அதை இப்போ அரைகுறை கொடுத்தான் 1000 ரூபாய், அது இப்போ எலெக்ஷனுக்காக மாட்டி கொடுக்குறேன். நாடகம், ரெட்டை வேஷம், இதெல்லாம் முடியணும். இதெல்லாம் முடியும்னா நேர்மையான ஓரளவு ஆட்சி.